வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வழக்கம் போல் இந்த வருஷமும் வந்து முக்கியமான வீடியோவோட வந்திருக்கேன். அதுவும் வந்து பிக் பாஸோட வின்னர் யாருங்கிறத முன்னாடியே சொல்ல வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 3-4 வருஷத்துல வந்து சரியாக சொல்லியிருந்தேன், கணிச்சிருந்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு கொடுத்துருந்தீங்க. இந்த வீடியோவில் இந்த வருஷத்தோட, அதாவது சீசன் 8ஓட வின்னர் யார் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. உண்மையிலேயே இந்த பிக் பாஸ் வந்து அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த பிக் பாஸ் மாதிரி ஓஹோன்னு இல்லைன்னாலும் ஓகேன்ற லெவலுக்கு தான் வந்து இருந்துச்சு. காரணம் என்னென்னா, கண்டஸ்டன்ட் அவங்களோட பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்தது. பார்ட்டிசிபேஷன் எல்லாம் வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்தது. நிறைய சர்ச்சைகள், நிறைய விஷயங்கள் நடந்தாலும் இப்போதைக்கு இந்த பிக் பாஸில் ரொம்ப முக்கியமாக ஃபைனலிஸ்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா, muthukumaran இருக்கார், soundarya இருக்காங்க, விஷால் இருக்காங்க, பவித்ரா இருக்காங்க, அதுக்கப்புறம் ராயன் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க. ஜாக்குலின் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட பாலிடிக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா தெரியும். ஏன்னா முக்கியமாக ஜாக்குலினுக்கெல்லாம் வந்து 90 நாள் வாய்ப்பு கொடுத்ததே அதிக விஷயம். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 15 முறை வந்து நாமினேஷனில் வந்து அவங்க இருந்தாங்க. அதுக்கிடையில் soundarya உண்மையிலேயே நல்லா டேலண்டடாக நல்லா மூவ் பண்ணி ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. அவங்க தான் வந்து டஃப் காம்படிட்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வாட்டி யார் பிக் பாஸோட வின்னர் ஆக போகிறாரு அப்படின்னா நிச்சயமாக muthukumaran தான். ஏன்னா அவருக்கு வந்து விழுந்திருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குது. எல்லாருமே அவரை வந்து முக்கியமாக பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 46% மேலே வந்து muthukumaran வாங்கி வந்து இப்போது முன்னிலையில் இருக்கார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா soundarya இருக்காங்க. அவங்களும் வந்து கிட்டத்தட்ட 26% வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ என்னோட கணிப்புப்படி இந்த வருஷம் நிச்சயமாக வந்து பிக் பாஸை வந்து வெளில போகிறது வேறு யாரும் இல்லை, muthukumaran அப்படின்றத வந்து நிச்சயமாக நம்ம நம்பலாம். உண்மையிலேயே தமிழ் அழகாக பேசுகிறாரு. சில கேம்ஸ்லாம் நல்லாவே விளையாண்டார். கடைசியில் அந்த பெட்டி எடுக்கிற போட்டியெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா ரன் பண்ணியிருந்தார். ஸோ விஷாலுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை விட இவருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான அந்த தண்ணியோட சேரோட சகதியோட தான் இருந்தது. அதெல்லாம் தாண்டி அவர் அந்த டைமிங்குள்ளே உள்ள கொண்டு வந்து என்ட்ரி ஆனார். ஸோ நிச்சயமாக முத்துக்குமாரனை வாழ்த்துவோம். அவர் தான் இந்த தமிழ் சீசன் 8ஓட பிக் பாஸ் வின்னர் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ விஜய் டிவியோட பாலிட்டிக்ஸ் பற்றி நமக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாலும் இந்த வாட்டி வேறு வழி இல்லை. ஏன்னா அவர் தான் வந்து எல்லாருக்கும் பிடிச்சமானவராக இருக்கார். நிச்சயமாக muthukumaran தான் வெல்வார் அப்படின்றத நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, take care.